Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். அன்றியும் பலவானை முந்தி கட்டினாலொழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். ஆமென். ஆண்டவர் இந்த வசனத்தை ஒரு உவமையாக சொல்லியிருக்கார். பேரபுள் உவமையாக சொல்லியிருக்கார். என்னன்னா, பலவான்கிறதான் சாத்தான், வீடுங்கிறது உலகம், உடைமைகள்ங்கிறது ஜனங்கள், மக்கள், மனிதர்கள். அப்போ அவன் வந்து பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். அதாவது ஆத்தும ஆதாயம். ஆத்தும ஆதாயம் எப்படி பண்ண முடியும்? ஒரு இருளின் அந்தகாரத்தில் இருக்காங்க ஜனங்க, இருளுக்குள்ளே கட்டுண்டு கிடக்குறாங்க, பிசாசோட கிரியைகளை கட்டுண்டு கிடக்குறாங்க. அப்போ பலவானே முந்தி கட்டினால் ஒழியங்கிறது சாத்தானை நம்மளால் கட்ட முடியாது. சாத்தானை நம்மளால் கட்ட முடியாது. சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க முடியும், சாத்தானை துரத்த முடியும், அவனை கடிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரே ஒரு தடவை தான் கட்ட முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பகிங்கரமான வருகை வந்து சாத்தானோடு யுத்தம் செய்து ஆயிரம் வருடம் ஆண்டவர் கட்டி வைப்பார். மற்றபடி சாத்தானை நம்மளால் கட்ட முடியாது. இப்போ பூமியில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது அப்போ அவன் ஓடி போவான் இருக்கு. பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள்ன்றிருக்கு. பிசாசை கடிந்து கொள்ளுங்கள், துரத்துங்கள். துரத்துகிற அதிகாரம் இருக்குது, கடிந்து கொள்கிற அதிகாரம் இருக்குது. பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கணும். அப்படி தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஒருத்த ஒரு ஆத்தும ஆதாயம் பண்ணணும்னா இருளின் அந்தகாரத்தில் இருக்கிற மக்களை வெளியில் கொண்டு வரணும்னா அவனுடைய கிரியைகளை நாம் கட்ட வேண்டும். கிரியைகள் சாத்தானை கட்ட முடியாது, அவனோட செயல்பாடுகள் கிரியைகளை கட்ட முடியும். கட்டினானே ஆகில் அவனுடைய உடைமைகளை கொள்ளையிடலாம். இப்போ வந்து அவன் வீட்டுக்குள்ளே, அவன் ராஜ்யத்துக்குள்ளே புகுந்து இந்த உலகம் அவனோட ரா அவனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. உலகம் பாவம் நிறைஞ்சதாக இருக்குது, அவனோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ அவனோட கிரியைகளை கட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ணி இருளின் அந்தகாரத்திலிருந்து ஒளியின் இடத்திற்கு அழைத்து வர முடியும். இருளாகிய பாவ அந்த சா பாவத்தின் பிடியில் இருக்கிற ஒரு மனிதனை பிசாசின் பிடியில் இருக்க ஒரு மனிதனை தூக்கி எடுத்து பரிசுத்தத்துக்கு நேராக, உன்னதத்துக்கு நேராக, சத்தியத்துக்கு நேராக, ஒளியினிடத்திற்கு நேராக அழைத்து வர முடியும். அந்த அதிகாரத்தை தேவனை பின்பற்றி தேவனுடைய அன்பை ருசித்து அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த குருடும் ஊமையுமானவனை ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். பிசாசு பிடித்திருந்த ஒரு குருடும் ஊமையுமான ஒருவனை ஆண்டவர் விடுதலை பண்ணுறாரு. அப்போ வந்து இந்த உலகத்தில் அவர் வந்து சிலுவையில் சாத்தானுடைய கிரியைகளை தலையை நசுக்கிட்டார். ஆனால் சாத்தான் இன்னும் இருந்துட்டுருக்கான் இந்த உலகத்தில். அப்படின்னா என்னன்னா, தேவ பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. சாத்தானை மேற்கொள்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். வசனத்தை வாயில அறிக்கையிட வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் போது பிசாசால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. பலவான் பிசாசு பலவானை முந்தி கட்டினானே ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? எப்படி ஆத்தும ஆதாயம் பண்ண முடியும்? ஒரு பிசாசின் கிரியைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிற, அகப்பட்டு கொண்டிருக்கிற, ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு மனிதனை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வீட்டுக்கு அழைத்து வர வேண்டும் என்றால் அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிப்பதற்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினோம் என்றால் நம்ம ஈஸியாக அவன் வீட்டை கொள்ளையிடலாம். நாம் ஈஸியாக ஆத்தும ஆதாயம் பண்ண முடியும். அல்லேலூயா. இந்த நாளை கூட ஆவியானவர் இந்த வசனத்தின் உள் ஆழத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் நமக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. விசேஷித்த பாத்திரம், இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சொந்த பிள்ளைகள் நாம். நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாம் பவர் ஆஃப் அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார். பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும்.
நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வருகிற தேவனே, காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி நீங்கள் வழிநடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தின்படி ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். உலகத்தில் இருப்பனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகத்தில் பிசாசு அடிமை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, அடிமைத்தனத்தில் அகப்பட்டிருக்கிற மனுக்குலத்தை மீட்டெடுக்க, ரட்சிக்க ஆண்டவரே எங்களுக்கு அந்த பவர் ஆஃப் அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறீர். அந்த பலவானை பலவானின் கிரியைகளை கட்டும்படியாக, பலவானுடைய கிரியைகளை கட்டும்படியாக, செயலிழக்க செய்யும்படியாக எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அதை நாங்கள் பயன்படுத்துகிறீர்களாக ஆண்டவரே, உமக்கென்று நாங்கள் ஆத்தும ஆதாயம் பண்ணும்படியாக எங்களுக்கு அந்த அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்த முடியாக இதை உவமையாக இந்த வசனத்தில் நீர் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அதன்படி நாங்கள் செயல்படுத்த, எங்கள் வாழ்க்கையில் அனுதினமும் நாங்கள் செயல்படுத்த ஆண்டவரே எங்களை நீர் பலப்படுத்தி கொண்டிருக்க நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் ஆண்டவரே, தேவ பிள்ளை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். எல்லாம் பவர் ஆஃப் அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் பயன்படுத்தி ஜெயம் கொள்ளுகிறவர்களாக, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ எங்களை நீர் நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.